காஞ்சிபுரத்தில் மாநகராட்சி கூட்டத்தை நடத்துவதற்கே அதிமுக உறுப்பினர்களின் தயவு தேவை என்ற நிலைக்கு திமுக மேயர் தள்ளப்பட்டார். மேயர் பெரும்பான்மை இழந்துவிட்டார் என கவுன்சிலர்கள் போர்க்கொடி தூக்கியுள்ளதால் kanchipuram mayor மகாலட்சுமிக்கு சிக்கல் வலுத்துள்ளது.
பல்வேறு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் 8 மாதங்களுக்கு பிறகு நடந்த காஞ்சிபுரம் மாநகராட்சி கூட்டத்தின் கடைவர காட்சிகள்தான் இவை. காஞ்சிபுரம் மேயரான திமுகவைச் சேர்ந்த மகாலட்சுமியின் கணவர் யுவராஜ் மாநகராட்சி நிர்வாகத்தில் தலையிடுவதாக எழுந்த புகைச்சல் முற்றி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரும் அளவுக்கு சென்றது. ஆனாலும் மேலிட தயவால் பதவி பறிபோவதில் இருந்து தப்பினார் மேயர் மகாலட்சுமி.
மேடம், இதே மேயருக்கு எதிர்ப்பாதான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அன்னைக்கே மேடம் யாரும் பங்கேற்க
நாங்க அன்னைக்கும் வந்து கட்சி தலைமையை சொல்லி கட்சி தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு நாங்க போகல.
பெரும்பான்மையான உறுப்பினர்களின் எதிர்ப்பு இருந்ததால் நேற்று மாநகராட்சி கூட்டத்தை நடத்துவதே மேயர் மகாலட்சுமிக்கு கடும் சவாலாக மாறியது. மாநகராட்சி கூட்டத்தை நடத்த வேண்டுமென்றால் குறைந்தபட்சம் 17 உறுப்பினர்கள் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டிருக்க வேண்டும். ஆனால் திமுக கவுன்சிலர்கள் 14 பேர் மட்டுமே மேயருக்கு ஆதரவாக இருந்ததால் கூட்டம் நடைபெறாது என கருதி திமுக கவுன்சிலர்கள் 18 பேர் வெளியே நின்றிருந்தனர். ஆனால் திடீர் திருப்பமாக அதிமுக கவுன்சிலர்களான வேலரசு, பிரேம், அகிலா தேவதாஸ் ஆகியோர் திமுகவின் மேயருக்கு ஆதரவளிக்கும் வகையில் வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டனர். மேலும் ஒரு சுயேட்சை கவுன்சிலரும் கையெழுத்திட்டதால் கூட்டம் தொடங்கியது. இதனால் வேறு வழியின்றி திமுகவின் மற்ற கவுன்சிலர்களும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்களும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் கூட்டம் நடைபெறுவதற்காக கையெழுத்திட்ட அதிமுக கவுன்சிலர்கள் 3 பேர் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே வெளியே சென்றுவிட்டனர். கூட்டம் தொடங்கிய அடுத்த சில நொடிகளில் முன்மொழியப்பட்ட 96 தீர்மானங்களில் 3 மற்றும் 4வது தீர்மானத்தை தவிர மற்ற தீர்மானங்கள் அனைத்தும் நிறைவேற்றப்படுவதாக மேயர் மகாலட்சுமி அறிவித்தார். மேயருக்கு பெரும்பான்மை இல்லாததால் ஒவ்வொரு தீர்மானத்தையும் படித்து காட்டி வாக்கெடுப்பு நடத்த வேண்டுமென அதிமுக கவுன்சிலர் சண்முகசுந்தரம் கோரிக்கையை முன்வைக்க அதற்கு ஆதரவாக மேயருக்கு எதிரான திமுக கவுன்சிலர்களும் குரல் எழுப்பினர். இதை மேயர் ஏற்காததால் அதிமுக மற்றும் திமுக மேயர் எதிர்ப்பு கவுன்சிலர்கள் மேயருக்கு முன்பு நின்று பெரும்பான்மையை இழந்த மேயர் என முழக்கமிட்டனர். இந்த சலசலப்பு ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க திமுக கவுன்சிலர் சந்துரு பெண் கவுன்சிலர் ஒருவரை ஒருமையில் பேசியதாக மற்ற பெண் கவுன்சிலர்கள் அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாநகராட்சி கூட்டம் கடையபரமான நிலையில் திடீரென எழுந்த மேயர் மகாலட்சுமி அனைத்து அதிகாரங்களும் தன்னிடம்தான் இருக்கிறது எனவும் 94 தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன எனவும் அறிவித்துவிட்டு வேகமாக வெளியேறினார். மேயர் வெளியேறிய சில நொடிகளில் பெரும்பான்மை இல்லாததால் எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படவில்லை என துணை மேயர் குமரகுருநாதன் அறிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து வெளியே வந்த திமுக கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் மனு அளிக்க இருப்பதாக கூறினர்.
96 தீர்மானங்கள்ல 56 தீர்மானங்கள் வந்து முன்னனுமதி கொடுத்துருக்குறாங்க. மேயருக்கு வந்து பேரிடர் காலத்தில் மட்டும்தான் முன்னனுமதி கொடுக்கறதுக்கு இது இருக்கிறதே தவிர இவங்களுக்கு எது எதெல்லாம் பணம் வரணுமோ அதை அதுக்கெல்லாம் முன்னனுமதி கொடுத்துருக்குறாங்க. மேயர் தரப்புல வந்து ஒரு தரபட்சமா வந்து வெறும் 17 பேர், அவங்க 14 பேர் தான் இருக்கிறாங்க. 3 பேர் விலை கொடுத்து வாங்கி ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பட்டன் போயிட்டே இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் திமுக கவுன்சிலர் தான் எல்லாருமே. எங்க திமுக கவுன்சிலர் வார்டுலேயே எந்த ஒரு பணிகளும் எங்க மேயர் எந்த இதுவும் கொண்டு வரல. அவங்களுக்கு எதெல்லாம் பணம் வருதோ அதை மட்டும் தான் கொண்டு வந்துக்கிறாங்க.
நெல்லை, கோவை மாநகராட்சியில் சொந்த கட்சி கவுன்சிலர்களின் எதிர்ப்பால் மேயர்கள் மாற்றப்பட்டதைத் தொடர்ந்து அதேபோன்ற சூழல் காஞ்சிபுரம் மாநகராட்சியிலும் ஏற்பட்டுள்ளதால் மேயர் மகாலட்சுமிக்கு சிக்கல் வலுத்துள்ளது.